சாத்தான்குளம் கேஸெல்லாம் சல்பி சார். பாண்டிச்சேரியில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை பொழுதுபோக்குக்கு பொம்பளைகளை கூட்டி வச்சு என்கொயரி பண்ணியிருக்காங்க. நிஜமா சார், தீக்கதிர்னு ஒரு பேப்பர் பார்த்துருக்கீங்களா? படிக்கலாம் வேண்டாம், பார்த்துருக்கீங்களா? நானும் இது வரைக்கும் பார்த்துட்டு அப்படியே போயிடுறது, அதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஏழு ரூபா விலை, எவன்டா இதை போய் வாங்குவேன்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுடுறது. இன்னைக்கு ரொம்ப யதார்த்தமாக அதை புரட்டி பார்க்குற ஒரு வாய்ப்பு, வேறு வழியே இல்லை. நீ உனக்கு அதை புரட்டி பார்க்காம போக முடியாதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. புரட்டி பார்த்தா உள்ள அவ்வளோ இன்ஃபர்மேஷன் சார். எந்த பத்திரிகையிலையும் வராத செய்திகள், எந்த பத்திரிகையிலையும் வரவிடாமல் பார்த்துப்பாங்கள செய்திகளை, அந்த செய்தியெல்லாம் அந்த பத்திரிகையில் இவ்வளவு தைரியமாக வருது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் சார். இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு போலீஸ், தவளக்குப்பம்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று போயிருக்கு. ஆ லீ பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் ரெசார்ட் ஒன்று. அந்த ரெசார்ட்லேருந்து கம்ப்ளைண்ட் போயிருக்கு. என்ன கம்ப்ளைண்ட்னா, எங்கள் ரெசார்ட்டில் தங்கியிருந்தவங்களோட ஒரு விலை உயர்ந்த மதிப்புள்ள பொருள் காணாம போச்சு. அது தங்கமோ வைரமோ எலக்ட்ரானிக் ஐட்டமோ ஏதோ ஒன்று விலை மதிப்பு பயங்கரமாக இருக்க ஒரு பொருள். உடனே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆளை கூப்பிட்ருக்காங்க. யார் யாருன்னா, அங்கே வேலை பார்ப்பாங்கள்ல ஸ்வீப்பர்ஸ், க்ளீன் பண்ணுறவங்க, அவங்கள மூணு லேடிஸு, வெளியிலேருந்து ஒரு லேடிஸு. இவங்களை கூப்பிட்டு வச்சு போலீஸ் ஸ்டேஷனில் விசாரிக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தா, அதாவது யாரோட பொருள் காணா போச்சு தெரியாது, என்ன பொருள் காணா போச்சு தெரியாது, எப்படி காணா போச்சு தெரியாது, எந்த ரூமில் ஸ்டே பண்ணியிருந்தாங்க தெரியாது. கம்ப்ளைண்ட் அவங்க எவன், அதாவது ரெசார்ட்டுக்காரன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், தப்பு இல்லை. அவன் செகண்டு தான் விக்டிமு. ஃபஸ்ட்டு விக்டிமு யார் உண்மையிலே பொருளை தொலைச்சாங்களோ அவங்க தானே கொடுக்கணும். இது எந்த இன்ஃபர்மேஷனுமே தெரியல. நகையை எடுத்தியா? இந்த ஒரே ஒரு கேள்வி தான் நாலு பேர்ட்டையும் கேட்டிருக்காங்க. நகையை எடுத்தியா சொல்லு, நீ நகையை எடுத்தியா? ஐயா நான் எடுக்கல, அந்த இதெல்லாம் பேசாத, நகையை எடுத்தியா? போலீஸ் ஸ்டேஷனில் அந்த நாலு பேரில் நாலாவதாக ஒரு ஆள் கலையரசின்னு பேர். அந்த கலையரசி ஏழு மணிக்கு மேலே விசாரிக்க, search warrant, charge sheet, F I R ஒரு இளவும் போடல. சும்மா கூப்பிட்டு வச்சு ஸ்டேஷனில் ஏழு மணிக்கு மேலே ஒரு லேடியை விசாரிக்கிறாங்க விசாரிக்கிறாங்க அதுவும் ஆம்பளை போலீஸ், சண்முக சக்தியான்னு பேர் போல. அந்த அவர் உதவி ஆய்வாளராக இருக்கார். அவர் அவளை நீ தான் எடுத்திருப்ப, ஆமான்னு மட்டும் ஒத்துக்க அப்படின்னு சொல்லி தலையிலேருந்து கால் வரைக்கும் தாளம் போட்டிருக்காப்புல லத்தியால். ஆனால் அந்த அம்மா எவ்வளவு அடித்தாலும் நான் எடுக்கலைங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்லிடுச்சு. இவர் டயர்ட் ஆகிட்டாப்புல அடிச்சு. உடனே என்ன பண்ணிட்டாப்புல, அங்கே இருந்த போலீஸு பிருந்தா வசந்த் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போய் மேலே இவளை வச்சு செய்யுங்க. இதெல்லாம் கேமராவில் ரெக்கார்டாக இருக்குது. அதுதான் இருக்கிற ஆச்சரியமான விஷயம்.
கேமரா ரெக்கார்டோடு இதெல்லாம் நடக்குது அப்படின்னா எவ்வளோ தூரம் ஒரு தனி ராஜ்யம் அந்த ஸ்டேஷனை தன்னோட சமஸ்தானமாக நினச்சிட்டாப்புல போல். அங்கே அவர் மேலே கூட்டி போயிட்டு ஸ்டேஷனில் எப்படி விசாரிப்பாங்கன்னு தெரியல. அதுவும் இந்த மாதிரி கேஸு, அதுவும் இந்த மாதிரி ஆளுகளை, எந்த மாதிரி ஆளுகளை, சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லாத சாதாரணமான ஆட்கள். ட்ரெஸ்ஸை பூரா அவுக்க விட்டாங்க. ஒரு லேடி போலீஸ் இருக்காங்க, ஒரு ஜென்ஸ் போலீஸ் இருக்காங்க. ட்ரெஸ்ஸை பூரா அவுக்க போட்டு குனிய வச்சு முதுகில் அடிச்சிருக்காங்க. முது சரியா. ஆனால் அந்த அம்மா அப்பயும் ஒத்துக்கல. அதுக்கப்புறம் அவங்க டயர்டாகி இன்னொரு எஸ்ஐ வந்திருக்கார். அவர் பேர் தெரியல, இன்னொரு எஸ்ஐ வந்திருக்கார். அவர் முட்டி போட சொல்லி, முழங்கால முட்டி போட சொல்லி பின்னங்கால போட்டு அடி அடி நடிச்சிருக்காரு. முடியலை. ஒரு மணி வாக்கில் நைட்டு ஒரு மணிக்கு அந்த அம்மாவை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு, காலையில் நீ மறுபடியும் வர்ற, நாங்கள் டயர்டாக இருக்கா, ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிப்போன்ற மாதிரி காலையில் வர்றப்ப அவங்க ஹஸ்பண்டையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஹஸ்பண்டையும் கூட்டிகிட்டு வந்து நைட்டு பதினொன்னே முக்கால் வரைக்கும் உட்கார வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் சரி நீ திருடலைன்னு நாங்கள் நம்புகிறோம், கிளம்பி போ, நீ திருடலை, நீ திருடி இல்லை அப்படின்னு. ஒரு புருஷனுக்கு எவ்வளோ கோவம் வரும். திருடி இருந்தான்னு சொல்லி ஒத்துக்க சொல்லி அடித்தா கூட பரவாயில்ல சார், ஐயா விட்டுருங்க திருடலம்மா, நீ திருடலை அப்படின்னு போலீஸை சொல்லி அப்புறம் எதுக்குடா அடிச்சிங்க கேட்பாங்கல்ல. யாரு யாரு கேட்டு நீ மேலே முதல்ல கையை வச்ச கேட்டதுக்கு அவரை அடித்து அவரை மிரட்டி அவரை பிடிச்சி தள்ளி விட்டு ஒன்றைய தூக்கி உள்ளே வச்சிருவேன்ருக்காங்க. இந்த மனுஷன் வெறுத்து போய் மனசு உடஞ்சி. இதெல்லாம் வந்து நடந்தது மே பதினொன்றுன்னு நினைக்கிறேன். மே பதினொன்று மே பதினாலு அன்னைக்கு மனுஷன் இதை நினச்சி நினச்சி உள்ளுக்குள்ளேயே ப்ரெஷர் ஆகி ஆகி மயக்க போட்டு விழுந்துட்டான். விழுந்ததுக்கப்புறம் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனேன். அன்னைக்கு விழுந்தவன் தான், அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை. மயக்கத்திலேயே உசுறு போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, பொண்டாட்டியோட பொண்டாட்டியை காப்பாற்ற முடியலை, கண்டவெல்லாம் அவுத்து பார்த்து தோணும் சார், தோணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளவு சாதாரணமான அதை அப்படியே விட்டு போகும் தோணும். மனசுக்குள்ளே நினச்சி நினச்சி பொண்டாட்டி ஒரு மூலையில் இருக்கும், அவர் ஒரு மூலையில் இருப்பார். நம்மளால் ஏன்னு கேட்க முடியல, என்னென்னு பண்ண முடியல. அவன் திருடிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் கேஸை ஃபைல் பண்ணால் கூட அந்த கேஸை அக்செப்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் தான் அவங்க இருந்திருக்காங்க. அவங்கள சரி ஏன் கே அந்த அம்மா விட்டாங்க தெரியுமா? நைட்டு பூரா அடிச்ச வைக்க காணாமல் போன பொருள் திரும்ப கிடச்சிருச்சு, திருடினவன் திருப்பி கொண்டாந்து வச்சுட்டானா என்ன, திரும்ப கிடச்சிருச்சு, அதனால் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன்.
கொடுத்த கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கணும்னா நீ கிளம்பி போன்ட்டாங்களா? நியாயம் என்ன பண்ணியிருக்கணும்? அவசரப்பட்டு இவங்களெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம், இப்படிலாம் நாங்கள் கடுப்படியாக விசாரிச்சிருக்கோம். விசாரிக்கக்கூடாதுன்னு இல்லை, விசாரிச்சிருந்துருக்கலாம். ஆனால் அதை எப்படி விசாரிக்கிறதுன்னு இருக்குல்ல. இவங்களுக்கு ஏதாவது செஞ்சல உங்கள் மேலே ஏதாச்சும் ஒன்று அவங்க சார்பாக பண்ணணும்ல. அப்படியா? ஓகே. அப்படியாப்பட்ட பெரும் புள்ளி யாருப்பா? கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே ஆளை கூட்டி வந்து கணக்காக விசாரித்து, கணுக்கால் வரைக்கும் விசாரித்து, அடித்து துவைச்சு உரிச்சு, அவ்வளவு பெரிய அந்த செலிப்ரிட்டி யார் அங்கே உட்கார்ந்துருந்தாங்கன்றது தெரியல. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் செத்துட்டார். இப்போது இந்த அம்மா கலையரசுன்ற அம்மா நியாயம் கேட்குது. இந்த தகவல் இவங்களுக்கு போகுது, கம்யூனிஸ்ட் குரூப்புக்கு போகுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே கிளம்பி வந்து, ஆனால் இதை முன்னாடியே தகவலை சொல்லியிருந்தால் முன்னாடியே ஸ்டேஷனை ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி ஒரு உசுரை காப்பாற்றிருக்கலாம். பட் அவங்க வந்து என்ன நினச்சிட்டாங்க, நம்ம தான் திருடலையே, நம்மளை போயிட்டு எப்படி எவன் எதுவும் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சிட்டாங்களா என்னன்றது தெரியல. அதுக்கப்புறம் நேராக கலெக்டர்கிட்ட போயிட்டு கலெக்டர் முன்னாடியே அந்த அம்மா நடந்தது அத்தனை வரிசையாக கோர்வையாக சொல்லுது. சொன்னதுக்கப்புறமும் போலீஸ்லேருந்து பத்து நாள் கலெக்டர்கிட்ட சொல்லியும் கூட பத்து நாள் அவங்க அதை பற்றி கண்டுக்கவே இல்லை சார். அதுக்கப்புறம் ஸ்டேஷன் முற்றுகை போராட்டம் அப்படின்னு போகிறப்ப தான் ஆளுகளை கூப்பிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபர் எங்கே போனாலும் அவன் இந்த வேலையை தான் பார்க்க போகிறாங்க. இவங்க அன்ஃபிட்டு. என்டையராக ஒரு கேங்ஸ்டருக்கு யூனிஃபார்மை போட்டு ஒரு ஸ்டேஷனை வச்சு கொடுத்து ஊருக்குள்ளே உட்காந்துறான்னு சொன்ன மாதிரி இருக்குது. அப்படி தான் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ண சார் எவ்வளோ தாராளமாக பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க சார், எவ்வளோ தைரியமாக பண்ணி. ஆனால் இதில் என்ன ஒரு எந்த ஒரு தைரியத்தில் இவங்க இதை பண்ணியிருப்பாங்க தெரியுங்களா? ஏதாச்சும் ஒரு ஒரு ரூபத்தில் எங்கேயாச்சும் ஒரு பிரச்சனை ஆகும். வீடியோ ரெக்கார்டு வேறு இருக்குது. பாண்டிச்சேரியோட சபாநாயகர் இருக்கார்ல, சபாநாயகர் பயங்கர சப்போர்ட்டாக. இதுக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னே அதை போலீஸுக்கு பயங்கர சப்போர்ட். இதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை தானாம்பாளையமா தானாம்பாளையம் சம்திங், அங்கே ஒரு குழந்தை, ஒரு பத்து வயசு குழந்தை, அந்த குழந்தைய நாசம் பண்ணா பார்த்தீங்களா, அவனுக்கு ஆதரவாக சபாநாயகரும் போலீஸுன்னு இருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனை பாண்டிச்சேரியில் போலீஸுக்காக இருந்தாலும் இல்லை பெரிய மனுஷங்களுக்காக இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்கிறது சபாநாயகர் அண்ணன் செல்வம் தானா சொல்கிறாங்க சார். ஆதாரத்தோடு அடிக்கிறாங்க ஒவ்வொன்றுக்கும். பிரச்சனை அங்கே தான். இதுக்கும் சபாநாயகர் வந்து நிற்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, கம்ப்ளைண்ட்லாம் பண்ணாதம்மா, நீ கம்ப்ளைண்ட் பண்ணி என்னத்தை சாதிக்க போகிற, உனக்கு நான் காம்பன்சேஷன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ரெசார்ட்லேருந்து பேசி ஒரு அஞ்சு லட்சமும், அதுக்கப்புறம் போலீஸ்லேருந்து பேசி ஏதோ ஒரு அமௌண்ட்டு வாங்கி கொடுக்குறதா அவர் டிவியில் சொல்லியிருக்காரு. நான் இவ்வளோ காம்பன்சேஷன் வாங்கி பெருமையா செத்து போனவனுக்கு என்னடா பதில்? அவளை கூப்பிட்டு ஒன்று பண்ணலாம் அந்த காம்பன்சேஷன். இப்போ அந்த ஊர் பொதுமக்கள், அந்த தவளக்குப்பம் பொதுமக்கள், அந்த ஸ்டேஷன் அந்த அத்தனை பேர் இன்க்ளூடிங் the lady police எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அவுத்து விட்டு அடி அடின்னு அடித்து எந்த காரணத்துக்காக நீ அதை பண்ண அடித்து, அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சமாக காசு போட்டு காம்பன்சேஷன் கொடுக்குறோன்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? இல்லை சார், ஒத்துப்ப எல்லாருக்கும் ஒன்று தானே சார், எல்லாருக்கும் வாழ்க்கை முழுசு அந்த வடு அவங்களுக்கு இருக்கும்ல. புருஷன் ஃபோட்டோவை பார்க்குறப்பெல்லாம் புருஷன் மூஞ்சி ஞாபகம் வருதோ இல்லையோ, அந்த அம்மா அம்மா நம்ம அடி வாங்கின மூஞ்சி தானே ஞாபகத்துக்கு வரும். பண்ணியிருக்காங்க சார். அது இன்னமும் போராட்டம். நியாயமாக என்ன கேட்குறாங்கன்னா இங்கே அவங்கள சஸ்பெண்ட் பண்ண, அட்லீஸ்ட் சஸ்பெண்ட் பண்ண, சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் என்கொயரி செஷன் போடு, என்ன ஏது உண்மையிலேயே பொருள் காணா போச்சா இல்லையா, இல்லை இந்த வேலைக்காரங்களை பழி வாங்குறதுக்காக அவங்க ஏதாவது வேறு வேலையை பார்த்துருக்காங்க, இதை உண்மையிலேயே போலீஸு கடமையை காப்பாற்றணுன்றதுக்காக பண்ணுதா இல்லை காசு வாங்கிட்டு பண்ணுதா தெரியணுன்றாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல சார்.